மாம்பழ சீசன்ல இந்த ஸ்வீட் ட்ரை பண்ணாம யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த பானை எங்க கிடச்சிச்சு அப்படின்னு தானே கேட்குறீங்க. குல்ஃபி பானை கிடச்சிச்சின்னா அதை நல்லா அலசிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடுங்க. இதில் தாங்க இன்னைக்கு நம்ம வந்து ஃபிர்னி செய்ய போகிறோம். அதுவும் ஸ்பெஷலாக மாம்பழ ஃபிர்னி. இப்படி சொன்ன உடனே வாய் ஊறுதில்ல. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்து அதை நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துருங்க. கொர கொரப்பாக இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. இது அப்படியே தனியாக இருக்கட்டும். இன்னொரு பேனில் 2 கப் அளவுக்கு திக்கான பால், அரை லிட்டர் அளவுக்கு, அது கொஞ்சம் சூடான உடனேயுமே நம்ம அரைச்சி வச்சிருக்க பாஸ்மதி அரிசியை சேர்த்து நல்லா காய்ச்சுங்க. இப்போ ஒரு மாம்பழம், நல்ல இனிப்பான மாம்பழமாக பார்த்துங்க. அதை கட் பண்ணி நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுடுங்க. அதை ஃப்ரிட்ஜிலேயே எடுத்து வச்சிடுங்க. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு சீனி மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுற ஃபுட் கலர் அல்லது சாஃப்ரான் கொஞ்சமாக சேர்த்துங்க. ஏலக்காய் பொடி அரை டீஸ்பூன். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணுறோம். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுங்க. பாதாம் பருப்பு கொஞ்சம், சாரப்பருப்பு கொஞ்சம், அதை நல்லா தாளிக்கணும். தாளிச்சதுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து வச்சிருங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சிருக்க மாம்பழத்தை ஆறுன அந்த பாலில் நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம் பாருங்க, அது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் இதில் நல்லா கலந்துட்டு அந்த தாளிப்பையும் இதோட ஊற்றிடுங்க. சுவையான மாம்பழ ஃபிர்னி நமக்கு ரெடி ஆகிடும். இந்த சீசனில் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்க. இதை ஒரு பவுல்லையோ அல்லது இந்த மாதிரி குட்டி குட்டியான கப்பில் போட்டு அதுக்கு மேலே நட்ஸ் எல்லாம் நல்லா தூவி விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான மாம்பழ குல்ஃபி ரெடி. கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள்.